இஸ்ரேல் மீது ஞாயிற்றுக்கிழமை எட்டு தாக்குதல்களை நடத்திய ஹிஸ்புல்லா, எல்லையில் அமைக்கப்பட்ட உளவு கண்காணிப்பு மையம் தகர்ப்பு. லெபனானில் இருந்து கடைசி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் மீது எட்டு தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ரமீம் இராணுவ பாசறை மீது பீரங்கி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஆயுதம் இலக்கை சரியாக தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலில் உள்ள அல் மலீகா இராணுவ தளம் மீது புர்கான் ராக்கெட்டுகள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. எல்லையில் இஸ்ரேல் புதியதாக உருவாக்கிய பர்க்ததா இராணுவ தளம் மீது ஆளில்லா விமானம் மூலம் ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியுள்ளது. சிப்டைன் மிலிட்டரி சைட் மீது பீரங்கி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. அல் ஜிர்டா பகுதியில் அண்மையில் உருவாக்கப்பட்ட இஸ்ரேல் உளவு கண்காணிப்பு டவர் மற்றும் கருவிகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியது. மெனாரா மிலிட்டரி சைட் பகுதியில் குழுமியிருந்த இஸ்ரேல் படை மீது தகுந்த ஆயுதங்கள் மூலம் தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. இதேபோல் மெட்டுலா மிலிட்டரி சைட் பகுதியில் குழுமியிருந்த இஸ்ரேல் படையை குறிவைத்து நடத்திய தாக்குதலில் உயிரிழப்புகள், காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம் என ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது.